kuttyma tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் அதிகரிக்குமா அல்லது வரும் வாரங்களில் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி சொல்லுங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 7730 ரூபாய் இந்த ரேட்டு, இன்னையோட ரேட்டு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா 7610 ரூபாய். நேற்றை கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிராமோட ரேட்டு 120 ரூபாய் அதிகரிச்சிருக்கு. நேற்று வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 106 ரூபாய். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா 107 ரூபாய். இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னைக்கு 7760 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி இன்னைக்கு 7730 ரூபாய் இருக்கக்கூடிய இந்த ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து 7800 கூட அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள்லாம் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இன்னைக்கு 107 ரூபா இருக்கக்கூடிய 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு 108, 109 கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வீடியோல சொன்ன விஷயம்தான், சர்வதேச முதலீட்டாளர்களின் அதிகப்படியான முதலீடு காரணமாகத்தான் இந்த தங்கம் விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. வெள்ளி விலையும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. தங்கம் விலை குறையுமான்னு கேட்டீங்கன்னா தற்போதைக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. இன்னும் சில தினங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்தோட பட்ஜெட், மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல தாக்கல் செய்ய போறாங்க. அதுல இந்த தங்கத்துக்கு ஏதாவது வரிகளை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்பதான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாம இஎம்ஐ ஆப்ஷன்ல வந்து தங்கம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான திட்டங்களை கொண்டு வருவாங்களா, இந்த தங்கம் இறக்குமதி வரியை கொஞ்சம் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்ஜெட் தாக்கல் செஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து சில விஷயங்கள்லாம் தெரிய வரும். இப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகத்தான் பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே சொல்லியாச்சு, இன்னைக்கு இருக்கக்கூடிய ரேட்டை விட நாளைக்கு வந்து 100 ரூபாய் 120 ரூபா கூட அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. பிப்ரவரி 2025 பிப்ரவரி 2025 வந்து பார்த்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 8,000 ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராம் 110 ரூபாயை எட்டலாம்ங்கிற மாதிரியும் ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. இந்த வருஷம் முடியும் போது 2025 டிசம்பர் முடியும் போது 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் 10,000 ரூபாயை எட்டலாம், வெள்ளி ஒரு கிராமோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 120 ரூபா வரைக்கும் போகலாம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. பொருளாதார வல்லுநர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இன்னும் 5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ரேட் அப்படியே டபுள் ஆகும். என்னன்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு 7,700 இந்த 7,500 ஆவரேஜா இருக்கக்கூடிய இந்த ரேட்டு இன்னும் 5 வருஷம் கழிச்சு வந்து பாத்தீங்கன்னா 22 கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராமோட ரேட்டு வந்து பாத்தீங்கன்னா அப்படியே 15,000 ரூபா 16,000 ரூபா கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா உலக சுரங்கங்கள், தங்க சுரங்கங்கள்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா தங்கத்தை தோண்டி எடுப்பது இன்னும் ஒரு 5 வருடங்களுக்கு தான் தோண்டி எடுக்க முடியும். ஏன்னா தோண்டி எடுப்பதற்கான செலவுகளும் அதிகரிப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. அப்படி இருக்கும்போது தான் வந்து பாத்தீங்கன்னா அதுக்கான அந்த விலை கூலியெல்லாம் அதிகரிக்கிறதுனால தான் நாளுக்கு நாள் விலையும் அதிகரிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறதாக ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி வரும் மாதங்களிலும் சரி தங்கம் விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வெள்ளி விலையும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. நான் சொன்ன இந்த செய்தி தங்கம் விலை உயர்வு இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. 916 ஹால்மார்க் சிம்பிள் அந்த நீங்க வாங்கக்கூடிய பொருள்ல இருக்கா, 6 டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. காசு என்ன சும்மாவா வருது? அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ்னு ஒரு விஷயம் இருக்கு, அதாவது சேதாரம். இப்ப என்ன பண்றாங்கன்னா செய்கூலி யாரும் வாங்குறது இல்லை, சேதாரம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடைக்காரங்களும் என்ன பண்றாங்கன்னா நீங்க வாங்கக்கூடிய ப்ராடக்டை பொறுத்து 10%, 15%, 20%, 22, 25ன்னு வேஸ்டேஜ் போடுறாங்க. அது மாதிரி நீங்க ஒரு ப்ராடக்ட் பாக்குறீங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு மோதிரம் பாக்குறீங்க, பிளைன் ரிங்கு பாக்குறீங்கன்னா, இப்போ இன்னும் இங்கிட்டு ஒரு கடையில பார்த்துட்டு அங்கிட்டு ஒரு கடையில போய் பாருங்க, அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு கடையில பாருங்க, இங்கிட்டு ஒரு கடையில பாருங்க. எப்படி நீங்க போனீங்கன்னா அந்த ஏரியால எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 10 நகை கடை இருக்கலாம், அல்லது குறைஞ்சது 5 நகை கடையாவது அந்த இடத்துல இருக்கும். இப்போ சென்னையில டி நகர் போறீங்கன்னா கூட அங்க 5-6 நகை கடைகள் இருக்கு. அப்புறம் புரசவாக்கம்னு ஒரு ஏரியா இருக்கு சென்னையில, அங்க நீங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு தானா ஸ்ட்ரீட் நியரஸ்ட்லேயே ஒரு 10 நகை கடை இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் 2-3 நகை கடை இருக்கு. இப்போ புதுசாலாம் சில நகை கடைகள்லாம் திறந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து போனீங்கன்னா அந்த வேஸ்டேஜை கொஞ்சம் பாருங்க. ஏன்னா கோல்டு ரேட்டு மாற போறது இல்லை, அன்னைக்கு என்ன ரேட்டோ அந்த ரேட்டு தான். GST 3% அதையும் மாற்ற போறது இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இந்த வேஸ்டேஜ் தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில ஏத்தி போட்டு, அதாவது ஒரு 15% மாதிரி ஒரு ப்ராடக்ட்டுக்கு போட்டுட்டு அதை 2% 3% குறைப்பாங்க. அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க, நமக்கு வந்து 15% வேஸ்டேஜ் போட்டு நமக்கு வந்து 12ஆ குறைச்சிட்டாங்க, 3% குறைச்சிட்டாங்கன்னு நினைப்பீங்க. ஆனா ஆக்சுவலி அந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா வேஸ்டேஜே வந்து பாத்தீங்கன்னா 5% 6% தான் ஒரிஜினல் வேஸ்டேஜா இருக்கும். அதனால ஒரு கடையை போல நீங்க 4-5 கடைக்கு போய் அதை பார்த்துட்டு வேஸ்டேஜை பார்த்துட்டு வாங்குங்க. ஏன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி கோல்டோட ரேட்டு மாற போகிறது இல்லை, கிராம் ரேட்டு அதே ரேட்டு தான், GST 3% தான். அந்த ரெண்டுலையும் எந்த சேஞ்சுமே வராது. இந்த வேஸ்டேஜில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சேஞ்சஸ் வரும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா காசு என்ன சும்மாவா வருது? நீங்கள் போயிட்டு அந்த வேஸ்டேஜையும் ஒரு கடையாக போய் பார்த்துட்டு கேட்டுட்டு வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கத்தில் முதலீடு பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் சேஃப்டியான ஒரு விஷயம்தான். ஏன்னு கேட்டீங்கன்னா இன்னும் விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரி தான் தகவல் வந்து நமக்கு வந்திருக்கு சில நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு விலை குறையட்டும் நம்ம வாங்கிக்கலாம்னு சொல்லி நீங்க முடிவு எடுத்தீங்கன்னா விலையை அதிகரிக்கத்தான் செய்யும். அப்புறம் நீங்க என்ன நினைப்பீங்க, நம்ம வந்து ஜனவரியிலேயே நகையை வாங்கியிருந்திருக்கலாம், பிப்ரவரியிலேயே நகையை வாங்கியிருந்திருக்கலாம், இல்லை மார்ச்லேயே நம்ம நகையை வாங்கியிருந்திருக்கலாம். ஏன்னா நீங்க பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டால் கூட அதுக்கு ஒன்றும் பெரிய அளவில் வந்து இன்ட்ரெஸ்ட் வட்டி ஒன்றும் கொடுக்க போறதில்ல, வீட்டிலேயே வச்சிருந்தாலும் ஒன்றும் குட்டி போட போறதில்ல. இந்த நகை வாங்கி வச்சீங்கன்னா ஒரு 2-3 மாசத்துலேயே ரேட் அதிகரிக்கும். ஒரு கிராமுக்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் கூட அதிகரிக்கலாம். இன்னைக்கு வாங்குற ரேட்ல இருந்து இன்னும் ஒரு 2-3 மாசம் கழிச்சீங்கன்னா ஒரு கிராமுக்கு 1000 ரூபாய் அதிகரிக்கும் போது அது வந்து உங்களுக்கு ஒரு வேல்யூ அதிகம் தான், உங்களுக்கு வந்து அது ஒரு லாபம் தான். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வீடு வச்சிருக்கிறீங்க, ஒரு இடம் வச்சிருக்கீங்கன்னா அதை உடனே நீங்கள் வந்து நினைச்ச ரேட்டுக்கு விற்கவே முடியாது, உடனேவும் அதை சேல் பண்ண முடியாது. ஆனால் தங்கம் இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் கொண்டு போய் அடகு வைக்கலாம், அல்லது வித்துட்டு நீங்கள் வந்து ஒரு புதிய தொழில் தொடங்கலாம். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கத்தின் மீதான முதலீடை வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தின் மீதான முதலீடு அதிகமாக அதிகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை தீர்மானிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தங்கம் தான். இப்போ இந்திய ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குன்னா அவங்க வந்து நோட்டு அச்சிடுறாங்கன்னா அது இந்த தங்கத்தோட மதிப்பு பொறுத்து தான் நோட்டு அச்சிடுறாங்க. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் விலை அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டு இருக்கு. இன்னும் விலை அதிகரிக்கலாங்கிற மாதிரி தான் ஒரு சில பொருளாதார வல்லுநர்கள் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது சினிமா விமர்சனத்தோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். குட்டிமா தமிழ் டிவி சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.